கவிதையால் கட்டிப்போட்ட வாலி கண்ணதாசனுடன் முதல் சந்திப்பில் நடந்தது என்ன? இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு கவிஞர் வாலி அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கட்டத்தில் விரக்தியான கவிஞர் வாலி இனிமேல் வேண்டாம் என்று முடிவு எடுத்து சொந்த ஊருக்கு திரும்ப தயாராகியுள்ளார். தமிழ் சினிமாவில் கண்ணதாசனுக்கு எதிராக பாடல் எழுதி வந்திருந்தாலும் அவரை சந்தித்த முதல் சந்திப்பில் ஒரு கவிதைப்படி கண்ணதாசனை வியப்பில் ஆழ்த்தியவர்தான் கவிஞர் வாலி. தமிழ் சினிமாவில் வாலிப கவிஞர் என்று அழைக்கப்பட்ட வாலி திருச்சி வானொலியில் நாடகங்கள் எழுதி வந்த நிலையில் பாடலாசிரியர் ஆக வேண்டும் என்ற நோக்கத்தோடு சென்னை வந்துள்ளார். தனக்கு தெரிந்த சினிமா பிரபலங்களை வைத்து பல இசையமைப்பாளர்களிடம் வாய்ப்புக்காக அலைந்து வாலிக்கு ஏமாற்றமே மிஞ்சியுள்ளது. ஒரு கட்டத்தில் விரக்தியான கவிஞர் வாலி இனிமேல் வேண்டாம் என்று முடிவு எடுத்து சொந்த ஊருக்கு திரும்ப தயாராகியுள்ளார். அப்போது அவரை சந்தித்த பிரபல பாடகரும் அவரது நெருங்கிய நண்பருமான பி. பி. ஸ்ரீனிவாஸ் தான் இப்போது பாடிய ஒரு பாடலை பாடிக்காட்டியுள்ளார். இந்த பாடலை கேட்ட வாலி இனிமேல் ஒரு சிறந்த பாடல் ஆசிரியர் ஆகிவிட்டுதான் சென்னையிலிருந்து புறப்பட வேண்டும் என்று முடிவு செய்து மீண்டும் முயற்சி செய்துள்ளார். அந்த பாடல் கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா என்ற பாடல். இந்த பாடலை கேட்டவுடன் எப்படியாவது கண்ணதாசனை சந்தித்து விட வேண்டும் என்று வாலி முடிவு செய்துள்ளார். அதன் பிறகு தனது நண்பர் வி. கோபாலகிருஷ்ணனுடன் இணைந்து வாய்ப்பு தேடத் தொடங்கியுள்ளார். அப்படி ஒரு நாள் கவிஞர் வாலிக்கு கண்ணதாசனை சந்திக்கும் வாய்ப்பு கிடைத்துள்ளது. உதவி இயக்குனர் மாராவுடன் கவிஞர் வாலி கண்ணதாசனை சந்திக்க, நீங்கள் திருச்சி ரேடியோவில் நாடகங்கள் எழுதியவர் தானே என்று கேட்டுள்ளார் கண்ணதாசன். இந்த கேள்விக்கு பதில் சொல்லாத கவிஞர் வாலி, காட்டுக்குள் தேனீக்கள் கூண்டுக்குள் வைத்ததை பாட்டுக்குள் வைத்தவனே, கூண்டுக்குள் குயிலாக கூவி திரியாமல் காலம் கழித்தவனே என்று ஒரு கவிதையை பாடியுள்ளார். தன்னை வாழ்த்தி வாலி பாடிய இந்த கவிதையை மிகவும் ரசித்த கண்ணதாசன் நாம் அடிக்கடி சந்திக்கலாம் என்று வாலியின் தோளில் தட்டியுள்ளார். ஆனால் அடுத்த சில ஆண்டுகளில் கண்ணதாசனுக்கு எதிராக கவிஞராக உருமாறிய வாலி பின்னாளில் அவருடன் நெருங்கிய நட்பில் இருந்தார் என்பது குறிப்பிடத்தக்கது. 1960களில் தமிழ் சினிமாவில் முக்கிய பாடலாசிரியராக இருந்தவர்கள் கண்ணதாசனும் வாலியும். வாலிக்கு முன்னோடி கண்ணதாசன். வாலியை விட வயதிலும் அனுபவத்திலும் மூத்தவர். தனது வாழ்வில் பல அவமானங்களை சந்தித்தவர். அதனால்தான் கண்ணதாசனின் பாடல் வரிகளில் வாழ்வின் யதார்த்தங்கள் நிரம்பியிருந்தது. கவிஞர் வாலி கூட கண்ணதாசனின் ரசிகராகத்தான் இருந்தார். கவிஞர் வாலி சினிமாவில் பாடல் எழுத முயற்சி செய்து கொண்டிருந்த போது கண்ணதாசன் பிஸியான பாடலாசிரியராக இருந்தார். ஒரு கட்டத்தில் வாய்ப்புகள் கிடைக்காமல் வேறு வேலைக்கு போய்விடலாம் என வாலி முடிவெடுத்த போது கண்ணதாசன் எழுதிய மயக்கமா கலக்கமா வாழ்விலே குழப்பமா பாடல் அவரின் முடிவையே மாற்றியது. எம்ஜிஆர் அரசியல் கட்சி துவங்கிய போது தனக்கு நெருக்கமானவர்கள் அந்த கட்சியில் இணைக்க ஆசைப்பட்டார். அதில் வாலியும் ஒருவர். ஆனால் அதற்கு மறுத்துவிட்டார் வாலி. கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் அவருடைய நிஜ வாழ்க்கையில நடக்கக்கூடிய சம்பவங்களை வச்சு நிறைய பாடல் வரிகளை எழுதியிருக்காரு. அதனால தான் அவருடைய பாடல்கள் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கைக்கும் ஒத்து போகிற அளவுக்கு இருக்கும். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்கள் எழுதிய எந்த பாடல் வரிகள் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு கவிஞர் கண்ணதாசன் அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.